இன்றைக்கி நாம் அல்வாவே தோற்று போகிற சுவையில் rava Kesari நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சுவையாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது போல் நீங்கள் செஞ்சீங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் பக்குவம் மாறாமல் அப்படியே இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மிருதுவான rava Kesari செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சு சூடு பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதோட 10 போல் முந்திரி பருப்பும் 15 கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. கிஸ்மிஸ் பழம் இது போல் நல்லா பொரிஞ்சு உப்பெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையுமே எண்ணெய் நெய்யிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஒரு தட்டில் வச்சுட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ மீதி இருக்கக்கூடிய அதே எண்ணெய் நெய்யில் 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கடலை மாவு கட்டி இல்லாமல் வர வரைக்கும் நல்லா கிண்டி எடுங்க. கடலை மாவு கொஞ்சம் கூட கருகிடக்கூடாது. கட்டி இல்லாமல் ஒன்று சேர கலந்ததுக்கு அப்புறமா இதோட 1 கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரவையை 3லேருந்து 5 நிமிஷத்துக்கு தீயை நல்லா குறைச்சி வச்சு வறுத்தெடுங்க. ரவையும் கருகிடக்கூடாது. லைட்டாக பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ 4 நிமிஷம் கிட்டலாம் ஆச்சு. ரவை லைட்டாக செவந்து வறுபட்டுருக்கு. இப்போ இதோட 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் கலர் Kesari பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இன்னொரு பக்கமாக 4 கப் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி இது போல் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த வறுத்த ரவையோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணியை மொத்தமாக சேர்த்துடக்கூடாது, மேலே தெரிச்சிடும். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ரவா கேசரியை தீயை நல்லா குறைச்சி வச்சு செய்யுங்க. அப்போந்தான் ரவா அழகாக வெந்துட்டு rava Kesari பக்குவமாக ரெடி ஆகும். இப்போ மொத்த தண்ணியுமே சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா கரண்டி வச்சு கலந்து விடுங்க. ஸ்டார்டிங்கில் லைட்டாக கட்டிப்பட்ட மாதிரி இருக்கும். நம்ம கைவிடாமல் கலந்து எடுக்கும்போது கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இது போல் அழகாக ஒன்று சேர கலந்து வந்து தண்ணி நல்லா இந்த அளவுக்கு வத்துற வரைக்கும் கிண்டி எடுங்க. 1 கப்பு ரவைக்கு 4 கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். அதுதான் கரெக்டான அளவு. இப்போ எந்த கப்பால் ரவையை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு 2 கப்பு சீனியை அளந்தெடுத்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல தித்திப்பான இனிப்பு பிடிக்கும்னா நீங்கள் 2.25 கப்பு வரைக்குமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சீனி சேர்த்துட்டு நல்லா கிண்டி எடுங்க. சீனி நல்லா உருகிட்டு இது போல் நல்லா தண்ணியான பக்குவத்துக்கு வரும். இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வத்தி வர வரைக்கும் இதை நல்லா கிண்டி விட்டு வேக வச்சுக்கோங்க.
பாருங்கள், ரவை ஓரளவுக்கு நல்லா வெந்துட்டு மணி மணியாக இருக்குது பாருங்கள். நீங்கள் ரவையை வந்து 5 நிமிஷத்துக்கு வறுத்தெடுக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி நல்லா மணி மணியாக கிடைக்கும். இப்போ இதை நல்லா கிண்டி எடுத்து இறுகி வரக்கூடிய நேரத்தில் இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல முந்திரி கிஸ்மிஸ், அதையும் சேர்த்துட்டு இது கூடவே கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அழகாக கலந்து விட்டுடுங்க. இப்போ இதை கலந்து விட்டதுக்கு அப்புறமா கடைசியாக நான் வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் கலர் டூட்டி ஃப்ரூட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ இது மேலே தூவிக்கிறேன். இந்த டூட்டி ஃப்ரூட்டி வந்து சேர்க்கறது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா சேர்த்துக்காம கூட செய்யலாம். இப்போ மூடி போட்டுட்டு 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு தீயை நல்லா குறைச்சி வச்சு வேக வச்சுக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறமா உடனேயே மூடியை திறந்துட வேண்டாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா கரண்டியில் எடுத்து சுட சுட சர்வ் பண்ணுங்க. நல்லா சாஃப்டாக ரொம்ப ருசியாக இருக்கும். வீட்டுக்கு திடீர்னு விருந்தாளிங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக இது போல் rava Kesari செஞ்சு கொடுங்க. கல்யாண வீட்டில் செஞ்சதான்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு இதோட சுவை இருக்கும். கண்டிப்பாக இந்த rava Kesari உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி